நாகையில் இருந்து இலங்கை காங்கேசதுறைக்கு பதினாறாம் தேதி தனியார் பயணிகள் கப்பல் போக்குவரத்து துவக்கம். நாகையில் இருந்து இலங்கை காங்கேசதுறைக்கு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட்டது. செரியாபாணி என்ற பெயர் கொண்ட பயணிகள் இயக்கப்பட்டது. இந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து இருநாட்டு பயணிகள் இடையே நல்ல வரவேற்பு இருந்தது. துரதிருஷ்டவசமாக வடகிழக்கு பருவமழையை காரணம் காட்டி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியுடன் பயணிகள் கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்டு ஒரு சில நாட்களே ஆன நிலையில் கப்பல் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டது. பயணிகள் இடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நாகையில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு மீண்டும் சிவகங்கை என்ற பெயரில் புதிய கப்பல் இயக்கப்பட உள்ளது. அதற்கான சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. இந்த நிலையில் நாகையில் இருந்து இலங்கைக்கு பயணிகள் கப்பல் வரும் பதினாறாம் தேதி இயக்கப்பட உள்ளதாக கப்பலை இயக்கும் இந்து ஸ்ரீ நிறுவனம் அறிவித்துள்ளது. W W W dot Sailin Sri dot com என்ற இணையதள முகவரியில் முன்பதிவு தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் நேற்று சிவகங்கை கப்பலை இயக்கும் இந்து ஸ்ரீ நிறுவனத்தின் தலைவர் சுந்தர்ராஜ் செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது: வரும் பதினாறாம் தேதி சிவகங்கை கப்பல் தனது முதல் பயணத்தை தொடங்க உள்ளது. பயணிகளின் சிரமம் இல்லாமல் பயணிக்க அனைத்து வகையான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட உள்ளது. சிவகங்கை கப்பலானது பதினாறாம் தேதி காலை பத்து மணிக்கு புறப்பட்டு மதியம் இரண்டு மணிக்கு இலங்கையை சென்றடையும். தொடர்ந்து கப்பல் அங்கேயே நிறுத்தி வைக்கப்பட்டு மறுநாள் பதினேழாம் தேதி காலை பத்து மணிக்கு இலங்கையில் இருந்து புறப்பட்டு மதியம் இரண்டு மணிக்கு நாகையை வந்து அடையும் வகையில் இயக்கப்படும். இதைத் தொடர்ந்து பதினெட்டாம் தேதியில் இருந்து தினம்தோறும் இரு மார்க்கத்திலும் பயணிகள் கப்பல் இயக்கப்படும். அதாவது காலை எட்டு மணிக்கு புறப்படும் பயணிகள் கப்பல் மதியம் பன்னிரண்டு மணிக்கு இலங்கையை சென்றடையும். அதே நாள் மதியம் இரண்டு மணிக்கு இலங்கையிலிருந்து புறப்பட்டு மாலை ஆறு மணிக்கு நாகையை வந்தடையும்படி இயக்கப்படும். பயணிகள் கப்பலில் நூற்று இருபத்து மூன்று சாதா இருக்கைகளும் இருபத்தி ஏழு பிரீமியம் இருக்கைகள் என மொத்தம் நூற்று ஐம்பது இருக்கைகள் உள்ளன. ஜி ஜிஎஸ்டியுடன் சேர்த்து சாதாரண இருக்கைக்கான கட்டணம் ரூபாய் ஐந்தாயிரம், பிரீமியம் இருக்கைகளுக்கான கட்டணம் ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இருபத்து மூன்று கிலோ எடை கொண்ட லக்கேஜ் மட்டுமே எடுத்து செல்ல அனுமதிக்கப்படும். அதேபோல அனைத்து பயணிகளுக்கும் லைஃப் ஜாக்கெட் வழங்கப்படும். சிவகங்கை கப்பல் பயணம் இந்தியா இலங்கை இடையே உறவுக்கான பாலமாக இருக்கும். நிர்வாக இயக்குநர் நிரஞ்சன், தலைமை நீதி அதிகாரி சுபஸ்ரீ ஆகியோர் உடன் இருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். வருகிற பதினாறாம் தேதி எங்களுடைய சிவகங்கை கப்பல் இன்ஸ்டி நிறுவனத்தின் மூலமாக எங்களுடைய முதல் பயணிகள் சேவையை இனிதே துவங்க இருக்கின்றோம். நூற்றி ஐம்பது இருக்கைகளோடு அதில் நூற்றி இருபத்தி மூன்று சாதா வகுப்பும் இருபத்தி ஏழு லக்ஸுரியும் வருகிற பதினாறாம் தேதி துவங்க இருக்கின்றோம். இதில் பயணிகளுக்கு தேவையான அடிப்படை தேவைகளான உணவு மற்றும் அவருக்கு அவர்களுக்கு தேவையான மருந்துகள் இதையெல்லாம் நாங்கள் கருத்தில் கொண்டு இந்த சேவையை எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் பயணிகள் சிரமத்துக்கு ஆளாகாமல் தொடர்வதற்கான அத்தனையும் நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போதுமா? வேறு எதாவது வேணுமா?
சார், உங்கள் பேர் பொறுப்பு சொல்லுங்கள்.
ஆல்மோஸ்ட் கவர் தான். பேர் பொறுப்பு.
உங்கள் பேர் பொறுப்பு.
Sundarraj chairman, Niranjan managing director, Subashree C F O, chief financial officer.
என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது அதெல்லாம் சொல்லுங்கள். சாப்பாடு, ஃபுல் ஏசி அந்த மாதிரிலாம், டிவி.
சார், இது ஃபுல்லாக ஏசி, இரண்டு தளங்களும் ஏசி
ஆ
சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்கள்.
செய்யப்பட்டது சார்.
ஆ
ஓகே
டாய்லெட் ஃபெசிலிட்டிஸு, அப்புறம் வந்து உணவு வசதிகள், டின்டு ஃபுட்டு அண்ட் வந்து இது எல்லாமே கொடுக்குறோன்னு சொல்லி.
ஓகே போகலாம்.
ஆமாம். இதில் ம் ஆமாம்,
வெயிட்டும் சொல்லுங்கள்.
Okay sir.
இதில் உணவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலை உணவு வந்து பார்த்திங்கன்னா இட்லி, பொங்கல் இதெல்லாம் நாங்கள் வந்து கன்சிடர் பண்ணியிருக்கிறோம். அதில் அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெடி டு ஈட் ஃபுட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து டைரெக்டாக போர்ட்லேயே வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த இட்லி பொங்கல் மட்டும் வேணுங்கிறவங்க ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிட்டு வரணும். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டியிருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து காஃபி, டீ இதெல்லாம் வந்து கொடுக்குறோம். ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போர்டிங்கில் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி சேஃப்டி ஆஸ்பெக்டில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லா பேசஞ்சருக்கும் ஒரு லைஃப் ஜாக்கெட்லேருந்து மற்ற விஷயங்கள் அவங்களுடைய அடிப்படை தேவைகளான சேஃப்டிகள் அத்தனையும் நம்ம வந்து கொடுத்து கொண்டு வந்து கவனத்தில் வச்சு நாம் வந்து எடுத்துருந்துருக்கிறோம். வேறு என்ன சொல்லணும்?
வெயிட்.
வெயிட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு இருபத்தி மூணு கிலோ பர் பேசஞ்சர் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அனௌன்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறோம். வித் அதனுடைய சைஸ் ஆஃப் லக்கேஜஸும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட்லேயே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கிறோம். முதல் சேவை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வருகிற பதினாறாம் தேதி பத்து மணிக்கு இங்கேருந்து எடுத்து ரெண்டு மணிக்கு நமக்கு வந்து காங்கேசன் போயிடும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் சேவை இல்லை. அடுத்த நாள் நமக்கு காங்கேசன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எடுத்து இங்கே வந்து ரெண்டு மணிக்கு பத்து மணிக்கு அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணி இங்கே கொண்டு வரோம். பதினெட்டாம் தேதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா காலை எட்டு மணிக்கு எடுத்து பன்னிரெண்டு மணிக்கு காங்கேசன் போகும். காங்கேசனில் இரண்டு மணிக்கு எடுத்து அகைன் வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சேவை வந்து வந்து நிறைவடையும். ஒரு நாளைக்கு ஒரு முறை இங்கேருந்து காங்கேசன் துறைக்கும் காங்கேசன் துறையிலேருந்து திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினமும் இந்த சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா முழுமையடையும்.
வாரத்தில் ஏழு நாள்.
வாரத்தில் ஏழு நாள் இந்த சர்வீஸ் கொடுக்குறோங்க. இதில் சப்ஜெக்ட் கேன்சலேஷன் ஒரு வேளை இருந்ததுன்னா அது வந்து வெதர் கண்டிஷனாக தான் இருக்கும். வெதர் கண்டிஷன் நிச்சயமாக ஒரு ஒரு நாளும் மானிட்டர் பண்ணிகிட்டு இருப்பாங்க எம்எம்டிஏல. அவங்களுடைய அறிவுறுத்தலை தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கும். அதனால் டெய்லி மானிட்ரேஷன் அவங்கள்ட்ட இருந்துகிட்ருக்கும்.
சார், நேற்று முன்பதிவு வாங்கியிருக்கீங்க, இப்போ எதுவும் பண்ணியிருக்காங்களா? எப்படி ப்ராக்ரஸ் போயிட்டு இருக்கா சம்மந்தமாக?
சார், நைட்டு நள்ளிரவு தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். நாங்களும் எல்லாருமே இங்கே இந்த இந்த அறிவுரையில் இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் அந்த தகவலை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.